கனேமுல்ல சஞ்சீவ என்று அழைக்கப்படும் பாதாள உலக குழு தலைவரான சஞ்சீவகுமார சமரத்னவின் கொலையின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி பாதாள உலக குழு உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் இஷாரா செவ்வந்தி பிரதான சந்தேக நபராக அடையாளப்படுத்தப்பட்டார். இந்த நிலையில் இலங்கை போலீசாரால் பல மாதங்களாக தேடப்பட்டு வந்த இஷாரா செவ்வந்தி மற்றும் ஹெகல் பத்ர பத்மேயின் நண்பர்கள் என கூறப்படும் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் நேபாள போலீசார் நடத்திய கூட்டு நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கெசல் பத்திர பத்மிவின் தந்தையின் கொலைக்கு பழிவாங்கும் நோக்கில் கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதாக போலீசாரின் விசாரணையில் முன்னதாக தெரியவந்தது. கொலை செய்த துப்பாக்கிதாரி அதே நாளில் புத்தளம் பலாவி பகுதியில் வைத்து தப்பி செல்லும் போது கைது செய்யப்பட்டார். அவர் தப்பி செல்ல பயன்படுத்திய வேனின் சாரதியும் இதன்போது கைது செய்யப்பட்ட நிலையில் குறித்த வேன் போலி இலக்கு தகடுகள் பயன்படுத்தப்பட்டதும் விசாரணையில் தெரியவந்தது. இந்த நிலையில் கொலை செய்வதற்கு பல நாட்களுக்கு முன்பு துப்பாக்கிதாரி புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்கு வந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தமை விசாரணைகளின் போது போலீசாருக்கு தெரியவந்தது. துப்பாக்கிதாரியிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பாதாள உலக உறுப்பினர்களான கெகல் பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்த மற்றும் அபிஷ்கு ஆகியோரின் அறிவுறுத்தலின் பேரில் கனேமுல்ல சஞ்சீவவை கொன்றதாக அவர் தெரிவித்தார். துப்பாக்கிதாரி இந்த கொலை 15 மில்லியன் ரூபாய் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நடத்தப்பட்டதாகவும் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் ஒவ்வொரு 2 வாரங்களுக்கும் 2 லட்சம் ரூபாய் ஊதியமாக தனக்கு வழங்கியதாகவும் விசாரணை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். நீதிமன்ற வளாகத்திற்குள் சம்பந்தப்பட்ட பெண் துப்பாக்கியை தன்னிடம் கொடுத்த பிறகு அதை தனது இடுப்பு பட்டியில் மறைத்து வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக அவர் கூறியுள்ளார். அந்த பெண்ணை சிறிது காலமாக தெரியும் என்றும் அதனால் அவருடன் நெருங்கிய உறவு வைத்திருந்ததாகவும் அவர் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.